யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 12ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு, கொழும்பு, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சீவரத்னம் ரத்னசோதி அவர்கள் 24/4/2025 வியாழக்கிழமை அன்று அண்ணாமலையார் அடிக்கமலம் சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்துறை பார்வதி பிள்ளை தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா சின்னத்தங்கம் தம்பதியினரின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற கந்தையா சீவரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், சிவானந்தி, சதானந்தி, சிவகாந்தன், சிவசுரன், சிவதீபன் ஆகியோரது அன்பு தாயாரும், கணேசராயன், வேணு, சுரேகா, துஷிதா, தர்மினி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ஞானசோதி, காலம் சென்ற யோகம்மா மற்றும் பொன்னம்மா, கனகம்மா, முருகானந்தவேல், செல்வராணி, கிருபானந்தவேல் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்ற கண்ணம்மா அவர்களின் அருமை மைத்துனியும், காலம் சென்ற சரவணமுத்து அவர்களின் உடன்பிறவா சகோதரியும், மெய்கண்டமூர்த்தி, ராசரத்னம், காலம் சென்றவர்களான ரத்னசிங்கம், சரவணபவானந்தன் மற்றும் கமலாதேவி, மகாலிங்கம், தேவிகா ஆகியோரது பாசமிகு மைத்துனியும், வைஷ்ணவி, விஷ்ணு, விசாகி, பைரவி, ராகுல், வைஷாலி, வாகீஸ், வீஷ்வன், நக்ஷத்ரா ஆகியோரது பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.